Hi friends, welcome to our channel. இன்றைக்கி காலத்தில் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை தான் இந்த மாதிரி தலையில் சொட்டை விடுறது. ஆண்களுக்குன்னு மட்டும் கிடையாது, பெண்களுக்குமே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக முடி உதிர்ந்து அதுக்கப்புறம் அதை சுற்றியே நமக்கு நிறையவே மொட்டை மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். இதே மாதிரி பெண்களுக்கும் முன் நெற்றியில் இருக்கக்கூடிய முடிகள் எல்லாமே உதிர்ந்து போய் மண்டை நிறைய ஏறி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கே மண்டை மட்டும் தெரியும், நமக்கு முடி நல்லா உதிர்ந்து போய் முன்பகுதியில் மட்டும் அந்த மாதிரி மொட்டை மாதிரி தெரியும். ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரே மாதத்தில் மொட்டையாக இருந்த இடத்துல புது முடிகள் எல்லாம் வரதை நாமளே பார்க்க முடியும். இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு விஷயத்தை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இஞ்சி ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு இஞ்சி நமக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இந்த இஞ்சியோட தோல் மட்டும் நல்லா சீவி எடுத்துட்டு ஒரு முறை தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கழுவி வச்ச இந்த இஞ்சி பீஸை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கணுங்க. அறிவியல் ரீதியாகவே இஞ்சியில் நிறைய ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இதனாலேயே இஞ்சி புதிய முடிகளை வர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறதே வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் அஞ்சுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அல்லது ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் பப்பாளி இலை. ஒரு பெரிய பப்பாளி இலை எடுத்து நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். பப்பாளி இலையோட அடிப்புறத்தில் நிறைய பூச்சிகள் இருக்கும். அதனால் தண்ணியில் முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறமா இந்த பப்பாளி இலைகளை இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். பப்பாளி இலைகள் புதிய முடிகளை வர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் என்னென்னா இதில் இருக்கக்கூடிய கார்பைன் அப்படிங்கிற ஒரு பொருள் தான். இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்ச இந்த பொருட்களையும் கூடவே சேர்த்துக்கலாங்க. இதில் நாம் தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இதில் நம்ம அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதும். அளவுக்கு மீறி நம்ம தண்ணி சேர்க்கவும் கூடாது. இது ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்கள் கூட இது யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, நிறைய ஹேர் ஃபால் கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது அப்படின்னா ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி நமக்கு புதிய முடிகளெல்லாம் வரது நாமளே பார்க்க முடியும். முக்கியமாக முன் நெற்றியில் குட்டி குட்டி முடிகள் வர்றதை நாமளே பார்க்கலாங்க. இப்போ இந்த தண்ணி மட்டும் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு வடிகட்டி எடுத்து இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடித்து எடுத்துக்கணுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அமுக்கி கொடுத்தோன்னா அது இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே நமக்கு தனியாக கிடச்சிடுங்க. தலைமுடி வளர்வதற்காக செய்யப்படுகிற சீரம், ஷாம்பு மற்றும் தலைமுடிக்காக செய்யப்படுகிற நிறைய பொருட்களில் இந்த பப்பாளி இலையை சேர்த்துருப்பாங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே மொட்டை விழுறதை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபால்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் ரோஸ்மேரி இலைகள். எல்லா நாட்டு மருந்து கடைகளுமே கிடைக்கும். இதில் நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்தாவே போதும். இருபது ரூபாய்க்கு ரோஸ்மேரி இலைகள் வாங்கணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொடுப்பாங்க. இப்போ ஒரு டீஸ்பூனுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம்.
அரை டீஸ்பூனுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாங்க. இதுவுமே எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். இந்த அளவு எடுத்தாவே கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் கிராம்பு. பிரியாணிக்கு நம்ம சேர்த்துக்கக்கூடிய கிராம்பு தான். நாலு கிராம்பு எடுத்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. மீடியம் சைஸ் இருக்கக்கூடிய நாலு கிராம்பு எடுத்துருக்கிறேன். இப்போ நாம் ஒரு பேன் எடுத்துக்கலாம். நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை இந்த பேனில் கொட்டிக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நாம் இதை வறுத்து எடுத்துக்கணும். இது லைட்டாக வறுபடும் போது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நம்ம கையில் எடுக்கும்போதும் அந்த சூடு தெரியும் நமக்கு. அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போது ஒரு அம்மியோ அல்லது இந்த மாதிரி மசாலா தட்டுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய கல்லோ எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை இந்த கல்லில் கொட்டியாச்சு. இந்த கல் வச்சு ஒரு நாலு தட்டு தட்டோம்னா இது நல்லாவே பவுடராகி கிடைக்கும். உங்ககிட்ட அம்மி இருந்ததுன்னா அதிலே வச்சு தண்ணி விடாமல் நல்லா சதைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பவுடரை இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் ஒன்றும் பாதியாக தான் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த துணியை இந்த மாதிரி நல்லா கட்டி வச்சுக்கலாம். ஒரு மூட்டை மாதிரி இதை கட்டி கொடுத்தாச்சு. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நாம் செய்ய போகிற இந்த மெத்தடில் யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு புதிய முடிகள் வர ஆரம்பிக்கும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி வடிகட்டி வச்சுருந்தோம். இந்த வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய தண்ணியில் இந்த மூட்டையை இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நாம் இதை ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும், வெளியே வச்சுக்க கூடாதுங்க. அதுக்கப்புறமா தான் நாம் இதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். நாம் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நாம் ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு லிக்யூட் இந்த மாதிரி அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கெட்டு போகவே போகாது. இப்போ இந்த மூட்டையை இந்த மாதிரி தண்ணியில் முக்கிட்டு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த தலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொட்டை விழுற மாதிரியே இருக்குது. நிறைய முடிகள் ஒரே பகுதியில் உதிர்ந்துருக்குது. நம்ம பார்க்கும்போதே நமக்கு தெரியும், பின்னாடி இருந்து நமக்கு பார்க்கும்போதே மொட்டை விழுறது நம்மளே பார்க்க முடியுது. ஒரு பகுதியில் மட்டும் அடர்த்தி கம்மியாகவே இருக்குது. அதை சுற்றி நிறைய முடிகள் இருக்கிறது நமக்கே தெரியுது. இதுதான் மொட்டை விழுறதோட ஆரம்ப ஸ்டேஜ். இதை நாம் கண்டுக்காமல் அப்படியே விடும்போது இந்த பகுதியிலிருந்தே நிறைய முடிகள் உதிர்ந்து உதிர்ந்து நாளடைவில் மொட்டை கொஞ்சம் பெருசாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த லிக்யூடை இந்த மாதிரி இந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நான் உங்களுக்கு இதே இடத்துல நிறைய முடிகள் உதிர்ந்ததால் இந்த இடத்துல மட்டும் செஞ்சு காமிக்கிறேன். தலைமுடி உங்களுக்கு நிறைய உதிர்வு இருக்குது, ஏற்கனவே தலையில் நிறைய இடத்துல இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னா எல்லா இடத்துலையுமே நாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இதே மாதிரி பெண்களுக்கும் முன் நெற்றியில் முடி ரொம்ப கொட்டி போய் முன் நெற்றியில் முடி இல்லாமல் ரொம்ப மொட்டை மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா அந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டாவே போதும். இது நாம் ஒரு மாதத்தில் அப்ளை பண்ணி விடும்போதே நமக்கு நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்குங்க.
அதிகமான முடி உதிர்வு இருக்குது, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா இது கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அல்லது ஸ்ப்ரே பாட்டிலில் இந்த தண்ணியை அடைச்சி வச்சுட்டு ஸ்ப்ரே மாதிரி கூட பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது தலை ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறமா முக்கியமான ஒரு விஷயம் பண்ணணும். அது என்னென்னா மசாஜிங். நம்ம நகத்தை வச்சு கீரெல்லாம் கூடாதுங்க. லைட்டாக மெதுவாக ஒரு மசாஜிங் மட்டும்தான் கொடுக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும்போது தான் நமக்கு புதிய முடிகள் வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி முடிகள் அதிகம் கொட்டாமலும் இருக்கும். குளிக்கும்போது நார்மலான ஒரு மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி குளிக்கலாங்க. இப்போ ஒரு மாதமாக தொடர்ந்து அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்கள், அந்த மொட்டை மாதிரி இருந்த இடத்துல எல்லாம் புதிய முடிகள் வரவே ஆரம்பிச்சிருக்குது. முன்னாடி நம்ம பார்க்கும்போது இதே இடத்துல நிறைய கேப் அப்படியே தெரிஞ்சுது. இப்போ நம்ம பார்க்கும்போது புதிய முடிகள் கொஞ்சம் வளர்ந்து அந்த இடத்துல நல்ல கேப்பு ஃபில்லாக இருக்குது. இந்த டிப்ஸை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.